ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இந்த வெள்ளரி பிஞ்சோட விலை வந்து இன்றைக்கி மூணு ரூபா. இதுவும் மூணு ரெண்டு மூணு ரூபா, ரெண்டும் சேர்ந்து வந்து ஆறு ரூபா விற்கிது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நேற்று வரைக்கும் இந்த வெள்ளரிக்காய் விலை வந்து ஒரு ரூபா எண்பது பைசா ரெண்டு ரூபா தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இந்த வெள்ளரிக்காயோட ரேட்டு வந்து ரெண்டும் சேர்ந்து ஆறு ரூபா. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், பூரா வந்து பாதி தான் வந்து வெள்ளரிக்காய் போட்டிருக்காங்க. பாதிக்கு மேலே வெள்ளரிக்காய் போடலை, பூரா தண்ணியில் ஃபுல்லாகவே அழிஞ்சிருச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த வெள்ளரிக்காயோட ரேட்டு வந்து ஆறு ரூபாயாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம மாட்டுக்கு புல் அறுக்கிறதுக்காக வந்திருக்கோம். மாட்டுக்கு புல் அறுக்கிறதுக்காக வந்திருக்கோம். புல் அறுத்துட்டோம். அறுத்துட்டு வெள்ளரிக்காய் வந்து நம்ம காட்டில் அவ்வளோ இல்லை, கொஞ்சம் மட்டும் பிடுங்கிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ இந்த மாட்டுக்கு புல் இருக்கும்போது இந்த வெள்ளரிக்காய் வந்து உள்ள ரெண்டு காய் பிடுங்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பிடுங்கணும். இன்றைக்கி இந்த வெள்ளரிக்காயோட ரேட்டு வந்து ரெண்டும் சேர்ந்து ஆறு ரூபா. அப்படியே டபுள் கணக்காக மாறிடுச்சு. ஒரு ரூபா எண்பது பைசா விற்றது இன்றைக்கி இதோட ரேட்டு வந்து ஆறு ரூபாய்க்கு விற்கிது. இங்கே அப்படிங்கிட்டு வாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு இங்கிட்டு சுற்றி வந்து ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் அப்படியே முங்கிருச்சு. இனி அந்த வெள்ளரிக்காய் போடுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகும். பாதி தான் வெள்ளரிக்காய் இருக்குது. அதுக்கு மேலே உள்ள வெள்ளரிக்காய் போட்டதெல்லாம் அப்படியே தண்ணியில் முங்கிருச்சு. அதனால தான் இன்றைக்கி ஒரு ரேட்டு வந்து அப்படியே டபுள் மடங்காக கூடிருச்சு. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து ஏதாவது ஒரு கடவுள் வந்து ஏதாவது ஒரு டயத்தில் கூட்டியும் கொடுப்பாரு, கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்பாரு. நேற்று பேஞ்ச மழையில் பாதி இல்லாத காரணத்தினால ஒரு சிலருக்கு லாபம் வந்துருச்சு, ஒரு சிலருக்கு அப்படி நட்டமாகி போயிடுச்சு. இனி அவங்க வந்து நாங்கள் வெள்ளரிக்காய் போட்டு முடித்த பிறகு அவங்க அடுத்து போட்டு எடுத்துக்கிடுவாங்க. இருந்தாலும் நட்டம்ன்றது ஓரளவுக்கு வராது. இந்த ஏரியாவில் இந்த இடத்துல போட்டோம்னா ஓரளவுக்காசு லாபம் எடுத்துருவாங்க, அந்தளவுக்கு வந்து நட்டம் ஆகாது. எங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளரி விவசாயம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.